Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், ஒரு முத்திரை, ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு தியானம். ஒரு 8 நிமிடத்திற்குள்ள நம்ம உள்ளுறுப்புகள் எல்லாத்தையும் திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். இது வருமுன் காப்போம். இந்த பயிற்சிகள்லாம் செய்யும் பொழுது நமக்கு ஒவ்வொரு உறுப்புகளுமே திடமாக இயங்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ராஜ உறுப்பான இதயம். நம்ம நிறைய பயிற்சி கொடுத்துருக்கோம். அப்படி இருந்துமே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் ஒவ்வொரு நாளும் அதனால் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. ஹார்ட் அட்டாக்னால இறந்தவருடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. என்ன காரணம்? மன அழுத்தம், நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நாம் உடலுக்கு எந்த ஒரு பயிற்சி செய்யாத நிலை, அந்த டிப்ரெஷன், டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இதெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் வரத்தான் செய்யும். வரும் பொழுது இதயத்தினுடைய துடிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த பயிற்சியை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மீண்டும் இதய துடிப்பு சீராயிரும். அந்த அழுத்தத்தினால் ஏற்பட்ட அந்த குறைபாடுகள் சரி செய்யப்படுகின்றது. அதற்கப்புறம் தொடர்ந்து இந்த பயிற்சி பண்ணும் பொழுது நமக்கு ஒரு டென்ஷன் வராது, டிப்ரெஷன் வராது, ஸ்ட்ரெஸ் வராது, மன அழுத்தம் இல்லாமல் அமைதியாக வாழ முடியும். அப்போ அந்த நிலை நமக்கு மனதில் டென்ஷன் இல்லாமல் மகிழ்ச்சியாக யார் வாழ்கின்றார்களோ, ஒவ்வொரு மூச்சு உள்ளே போகும்போதும் மகிழ்ச்சியாக உள்ளழுங்க, மூச்சை வெளியிடும்போது மகிழ்ச்சியாக அந்த மூச்சை வெளியே விடுங்க. அப்படி நம்ம அந்த நிலை வந்துருச்சு அப்படின்னா 120 வயதிற்கு மேலும் இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். அந்த நிலையை கொடுக்கக்கூடியது தான் இந்த பயிற்சிகள். ஸோ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள், இந்த தியான பயிற்சி, முத்திரை, மூச்சு பயிற்சி, எளிமையான யோகாசனங்கள், இதை ஒவ்வொருவரும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதயம் சீராக இயங்கும், இதய துடிப்பு சீராக இருக்கும், இதயத்தில் எந்த ஒரு பிரச்சனை வராமல் வளமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வஜிராசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கால்களை நீட்டி வஜ்ராசனம். ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. கை அப்படி முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும்.
இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதியில் வச்சு அதனுடைய இயக்கம் சீராக இருக்கின்றது. இப்போ அப்படியே சசங்காசனம் பண்ண போகிறாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க, கை சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக நேராக வந்துருங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க, கை சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு கை முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கை முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ பொறுமையாக அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான வாயு முத்திரை இந்த மாதிரி வச்சுக்கணும். அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டு உள்ள வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கணும். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதய வாழ்வுகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரலையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கழுத்து நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது உணர்வு இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல்ல அபான வாயு முத்திரை. அபான முத்திரை பண்ணிட்டு ஆள்காட்டி விரல் உள்ள வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையணைக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ தியான முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரலையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதய பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம். வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. அபான வாயு முத்திரை. அபான முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி விரல் உள்ள வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையணைக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரலையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இதயம், இதய வாழ்வுகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி அழகாக 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக இதயம், இதய வால்வுகள் மிகச்சிறப்பாக இயங்கும். மன அமைதி கிடைக்கும். டிப்ரெஷன், டென்ஷன் நீங்கக்கூடிய நிலை கிடைக்கும். எல்லா வகையான பிரச்சனைக்கும், குறிப்பாக இதயம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளத்துக்கு மன அழுத்தம் தான் காரணம். ஸோ ஒவ்வொரு மூச்சு உள்ளே இழுக்கும் பொழுதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மூச்சை உள்ளெழுத்து மகிழ்ச்சியை மூச்சை வெளியே விடுங்க. அப்போ தான் அந்த வாழ்க்கை வளமாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.